லைவ்ல இருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. தமிழ்ச்செல்வன் வாங்க. ஹாய். இரவு வணக்கம். நல்லா இருக்கீங்களா? லைவ்ல இருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. வாங்க. ஹாய், இரவு வணக்கம். லைக் போடுங்க. சுந்தர் ஆன்மீக பயணம். ஹாய் வாங்க, இரவு வணக்கம். சுந்தர் ஹாய், இரவு வணக்கம். போட மாட்டீங்க. லைக் போடுறதுக்கு நன்றி. கோவிந்தாண்ணா வாங்க. ஹாய்ண்ணா. கமெண்ட் போடுறீங்க, லைக்கே போட மாட்டீங்க. புதுசா பண்ணுங்க கண்டிப்பா. லைவ்ல இருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. புதுசா வரவங்கெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சரிங்களா? லைக் போட்டு கமெண்ட் பண்ணுங்க. ஹாய்ண்ணா, கோவிந்தாண்ணா ஹாய். சுதாகர் ஹாய் வாங்க, இரவு வணக்கம். லைக் போட்டதற்கு நன்றி. லைக் போட்ட உள்ளங்களுக்கு மிக நன்றி.
செல்வன். லைவ்ல இருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சேனலுக்குள்ள வாங்க. லைவ்ல இருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சேனலுக்குள்ள வாங்க. ஹாய் தங்கமீனா, தங்கமீனே வாங்க. ஹாய், இரவு வணக்கம். நல்லா இருக்கீங்களா? ரோலெக்ஸ் பேருங்களா? என்ன பண்றீங்க? நாங்க லைவ் பேசிட்டு இருக்கோம் இப்போதைக்கு. நல்லா இருக்கீங்களா? ரோலெக்ஸ் நல்லா இருக்கீங்களா? லைவ்ல இருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. புதுசா வரவங்கலாம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க மறந்துடாம, சரிங்களா? நல்லா இருக்கேன் தங்கம். நல்லா இருக்கீங்களா? ஓகேங்க. சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா? வீட்ல எல்லாரும் நல்லா இருக்காங்களா? லைவ்ல இருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சேனலுக்குள்ள வாங்க. ரோலெக்ஸ் லைக் பண்ணுங்க. நீங்க நல்லா இருக்கீங்களா தங்கம்? நாங்க நல்லா இருக்கோங்க. நாங்க சூப்பரா இருக்கோம். சாப்பிட்டீங்களா ரோலெக்ஸ்? சாப்பிட்டீங்களா? லைவ்ல இருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சேனலுக்குள்ள வாங்க, சரிங்களா? சிவா ஹாய்ங்க. நாங்க சாப்பிட்டோம். நீங்க சாப்பிட்டீங்களா? நல்லா சாப்பிட்டீங்களா? நாங்க சாப்பிட்டோங்க. லைக் போட்டவங்க உள்ளவங்களுக்கு நன்றி. நாங்க சாப்பிட்டோம் சிவா. நீங்க சாப்பிட்டீங்களா? நாங்க நல்லா இருக்கோம், சாப்பிட்டோம். நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? எல்லாரும் ஃபைன் தங்கம். எல்லாரும் ஃபைன்களா? ஓகே ஓகே ரோலெக்ஸ். அப்புறம் சொல்லுங்க. லைக் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன் தங்கம். இவ்வளோ டே உன்னை பார்க்காம மிஸ் பண்ணிட்டேனே. அப்படிங்களா? மறுபடியும் லைக் போட்ட உள்ளங்களுக்கு நன்றி. அப்படிங்களா? என்ன என்ன மிஸ் பண்ணீங்களா? என்ன சொல்ல வர்றீங்க ரோலெக்ஸ்? சொல்லுங்க.
லைவ்ல இருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. புதுசாக வரவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஃபாலோ பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். சாப்பிடுங்க, நல்லா இருக்கேன். எந்த ஒரு குறையும் இல்லாமல் நல்லா நீட்டாக இருக்கேன். Okay okay. அது மாதிரி லைஃப் கிடைக்கிறத கொடுத்து வச்சிருக்குங்க. Keep it up. வாழ்க வளமுடன். லைவ்ல இருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சேனலுக்குள்ள வாங்க. ஆ, மிஸ் பண்ணிட்டேன் தங்கம். யாரை மிஸ் பண்ணீங்க சொல்லுங்க. Hi aunty, hi uncle. Aunty uncle நல்லா இருக்கீங்களா? லைக் போட்ட உள்ளங்களுக்கு நன்றி. மரியு நாங்கள் நல்லா இருக்கோங்க. நீங்கள் நல்லா இருக்கீங்களா? ஜீவானந்தம் வாங்க. ஹாய், இரவு வணக்கம். நல்லா இருக்கீங்களா? டெய்லியும் லைவ் சொல்லுங்க. டெய்லியும் காலையில் 10 மணிக்கு போடுவோம். ஈவினிங் 6 மணிக்கு. நைட்டு இந்த டயத்துக்கு கரெக்டாக போடுவாங்க. கரெக்டாக 9:15க்கு போடுவேன் லைவ் நைட்டு 3 டைம். ஜீவானந்தம் சாப்பிட்டீங்க? நாங்கள் சாப்பிட்டோங்க. நீங்கள் சாப்பிட்டீங்களா ஜீவானந்தம்? ம், ஃபைன் ஃபைனுங்களா? சாப்பிட்டீங்களா பாண்டி? சாப்பிட்டீங்களா ஜீவானந்தம்? உங்கள் ஊர் எங்கள் ஊர் சாக்கோட்டைங்க. சொல்லுங்க, அதான் சொல்லிட்டேனே சாக்கோட்டை. முனிசாமி வாங்க. ஹாய், இரவு வணக்கம். நல்லா இருக்கீங்களா? ஈஸ்வரன், ஈஸ்வரன் ஸ்டார்டிங் எடுத்தோடனே ஸ்டார்ட் பண்ணிட்டியப்பா. நினச்சிக்கிட்டே இருப்பியப்பா. எனக்கு உன்னிட்ட பிடிச்சது எனக்கு உன்னிட்ட பிடிச்சது நேச்சுரல் அப்படியே இருக்க பாருதான். அதான் கேரக்டர் கூட அப்படியே தான் போல. நேச்சுரலா இருக்குன்னு சொல்ல வரீங்களா? அப்போ கேரக்டர் வந்ததும் அப்படிங்களா? ஓகே. ஈஸ்வரன் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். லைவ் முடிகிற வரைக்கும் அதை தவிர வேற எதுவும் வராது உங்ககிட்ட இல்ல. சாப்பிட்டனாலும் பதில் வராது. அந்த ஒரே வார்த்தை தான் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருப்பீங்க இல்ல? லைவ்ல இருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சேனலுக்குள்ள வாங்க. ம். ஐயோ அக்கா. ம். எதுக்கு சூப்பர் சிரிக்கிறீங்க? சூப்பர் போடுறீங்க, எதுக்கு போடுறீங்க ஈஸ்வரன்?
தங்கம், என்ன ஸ்பெஷல் டுடே? எங்க வீட்லயாங்க? எங்க வீட்ல இன்னைக்கு முள்ளங்கி சாம்பார் சாதங்க. நைட்டு சாப்பிட்டாச்சு. இப்பதான் சாப்பிட்டோம். லைவ்ல இருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சேனலுக்குள்ள வாங்க. புதுசாக வந்தவங்கெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லவ் you அப்படிங்களா ஈஸ்வரன்? ஓகேப்பா. லைவ் சொல்லுங்க. இந்த வாங்க எம் வேண்டாம். I am Siva, call me Siva. சிவாவா உங்க பேரு? ஆனா இதுல ரோலெக்ஸ்ன்னு இருக்கு, புரியலீங்களே. தங்கம், ரோலெக்ஸ்ன்னு இருக்கு, சிவான்னு சொல்றீங்க, புரியலையே. நல்லா லைவ்ல இருக்கீங்களா? லைவ்ல இருக்கீங்க, ஆனா ஒரு கமெண்ட் கூட காணுமே, என்ன பண்றீங்க? லைக் போட்ட உள்ளங்களுக்கு நன்றி. லைக் போட்டவங்க ஒரு கமெண்ட் பண்ணுங்க. லைவ்ல இருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சேனலுக்குள்ள வாங்க. கமெண்ட் எதுவுமே வரல. லைவ்ல இருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சேனலுக்குள்ள வாங்க.
லைவ்ல இருக்கீங்க, ஆனா ஒரு கமெண்ட் கூட காணுமே. என்ன பண்றீங்க எல்லாரும்? என்னப்பா? ஆ ஆ சரி, போய் பாரு போ. இங்க படுக்காத, இங்க படுத்தனா அப்புறம் செல்ல புடுங்கிக்குவா. நீ போ. ஆ, நீ எடுத்துட்டு போ, நான் எதுவும் வேண்டாம். லைவ்ல இருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சேனலுக்குள்ள வாங்க. டவர் இல்லைங்களா? கமெண்ட் போட்டு எனக்கு வரலைங்களா என்னன்னு தெரியலீங்களே. என்னாச்சு? லைக் போட்ட உள்ளவங்களுக்கு நன்றி. லைக் போடுறீங்க, ஆனால் கமெண்ட் எதுவும் வரலைங்களே. எனக்கு நெட்வொர்க் ப்ராப்ளமா என்னான்னு தெரியலைங்களே. எங்க வெளில போய் சொல்லுங்க. லைக் போடுறீங்க, ஆனால் கமெண்ட் எதுவும் வரலைங்களே. லைக் போட்ட உள்ளவங்களுக்கு நன்றி. லைக் போடுற கமெண்ட் எதுவும் வரலைங்களே, என்னன்னு தெரியல. நெட்வொர்க் பிரச்சனையா? லைவை கட் பண்ணி கூப்பிட்றேன், கோச்சிக்காம திரும்ப லைவ்ல வாங்க அனைவரும், சரிங்களா? ஏதோ நெட்வொர்க் பிரச்சனை பொறுக்க, ஆனால் வந்து வரல. நான் திரும்ப கட் பண்ணி கூப்பிட்றேன், சரிங்களா? திரும்ப லைவ்ல வாங்க. ஹார்ட் அமுக்கிறது, லைக் அமுக்கிறது எல்லாமே வருது. ஆனால் வந்து உங்கள் கமெண்ட் மட்டும் வரவே இல்லை. இருங்க.